ஓர் எழுத்து ஓர் மொழி என்னைய டாபிக். ஓகேங்களா? ஓர் எழுத்து ஓர் மொழி. மொத்தம் ஓர் எழுத்து ஒரு மொழியில் நாற்பத்தி ரெண்டு இருக்குது. மொத்தம் நாற்பத்தி ரெண்டு இருக்குது. இது இன்னைக்கு shortcut டைப்பில் பார்க்க போகிறோம். எப்படி ஈஸியாக டக்குன்னு ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத shortcut டைப்பில் பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ ஆ, ஆனா பசு எல்லாருக்குமே தெரியும். இப்போ இது எப்படி சொல்லலாம்னா, ஆவின் பால் இருக்குல்ல, ஆவின் பால், ஆவின் பால் அப்படின்னா பசுவின் பால். ஓகேவா? ஆவின் பால்னா ஆனா வந்து பசுன்னு அர்த்தம். ஆவின் பால் கடை இருக்குல்ல, அதுதான் வந்து பசுவின் பால் தான் ஆவின் பால் அப்படின்ற மாதிரி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஆவோடைய எழுத்து என்ன? பசு. ஆவுக்கு என்ன வரும்? பசு. ஈ, ஈ. ஓகேங்களா? இப்போ ஈ இருக்குன்னா ஒரு பொண்ணு இருக்குன்னு வச்சுக்கிங்க. அந்த பொண்ணை பார்த்துட்டு ஈன்னு பல்லு அடிச்சுட்டு போய் கொடுக்கறது. ஏதோ ஒரு பொண்ணு ஏதோ கேட்டுருச்சு அப்படின்னா ஈன்னு பல்லு அடிச்சுட்டு போய் கொடுக்கறது. ஈனா கொடு. ஈனா என்னது? கொடு. ஓகேங்களா? ஈனா ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு எதை கேட்குதுன்னா ஈன்னு பல்லு அடிச்சுட்டு போய் கொடுக்கறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஊ, ஊனா நம்ம வாயில் எச்சி ஊறும். எதை பார்த்தா? பிரியாணி, கறி குழம்பு, இதுமாரி மீன் ஐட்டம், இதேமாரி கறி ஐட்டம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊறும். ஊ அப்படின்னா இறைச்சி. ஊ அப்படின்னா இறைச்சி. புரியுதுங்களா? ஊனா எச்சி ஊறுது. எதை எதை பார்த்தா ஊறும்? கறியெல்லாம் பார்த்தா ஊறும். கறிக்கு இன்னொரு பேர், தமிழ் பேர் என்ன? இறைச்சி. ஓகேங்களா? ஏ, ஏ அப்படின்னா ஏவுதல் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஏ அம்பு, அம்பு ஏ ஏவுறாங்க. ஓகேங்களா? ஏ அப்படின்னா அம்பு. ஏனா அம்பு. ஏனா ஏவுதல். ஏவுதல் என்ன மீனிங்? அம்பு அப்படின்னு மீனிங். ஓகேங்களா? ஏனா மீனிங் இல்லை, ஷார்ட்கட்டுக்கு சொல்கிறேன். ஏ, ஏ அப்படின்னா அம்பு. ஏனா ஏய்கிறது. ஓகேங்களா? ஏவுறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன ஏய்வாங்க? அம்பு ஏய்வாங்க. ஓகேங்களா? ஏனா அம்பு. ஐ, ஐ நம்ம த- தலைவர் வந்துட்டாரு, விஜய் தலைவர் வந்துட்டாரு, ஐ தலைவர் வந்துட்டாரா அப்படின்ற மாதிரி. ஐனா தலைவன். ஐனா தலைவன். ஓகேங்களா? ஓ, ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை. ஓகேங்களா? ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை. மதகு நீர் தாங்கும் அந்த பலகை ஓ. சரிங்களா? மதகு நீர் தாங் ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் அந்த பலகை ஓ. ஓக்கு மதகு நீர் தாங்கும் பலகை.
மதகு நீர் தாங்கும் பலகை. ஓ, மதகு நீர் தாங்கும் அந்த பலகை. ஓகேங்களா? கா கா காணா என்னது? சரிங்க, காணா எனக்கு மறந்துச்சு சொல்கிறேன். கூ கூனா கூமாப்பட்டி ஞாபகம் வச்சுங்க. கூமாப்பட்டி எங்கத்துல எங்கே இருக்குது? உலகத்தில் தான் இருக்குது. ஓகேங்களா? கூமாப்பட்டி எங்கே இருக்குது? உலகத்தில் தான் இருக்குது. கூனா உலகம். கா காணா சோலை. ஓகேங்களா? கா சோலை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? கா அப்படின்னா சோலை. இப்போ காசோலை நம்ம பேங்க்கில் காசோலையெல்லாம் கொடுக்குறோம்ல, அப்படின்னா கா கூட சோலை சேர்த்துருங்க. காசோலை, காணா சோலை, காசோலை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? காணா சோலை ரெண்டுத்தையும் சேர்த்தா காசோலை. ஓகேங்களா? கை, நம்ம கை இருக்குல்ல, லஞ்சம் வாங்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, ஒழுக்கமாக இருக்கணும். கையை ஒழுக்கமாக வச்சுக்கணும். ஓகேவா? லஞ்சம் வாங்காமல் யார்கிட்டையும் காசு எதுவும் வாங்காமல் ஒழுக்கமாக இருக்கணும். கைனா ஒழுக்கம், கைனா ஒழுக்கம். கோ கோ அப்படின்னா அரசன். கோ அப்படின்னா அரசன். கோனா அரசன். ஓகேங்களா? இப்போ நிறைய பேருக்கு கோனா அந்த அப்பையிலேருந்து படிச்சுட்டு இருப்போம். சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துலேருந்து கோனா அரசன்ட்டு நிறைய பேருக்கு தெரியல. இப்போ கோ இருக்குல்ல, கோ படம் இருக்குங்களா? கோ படம் பார்த்துருப்பீங்க, ஜீவா நடித்த படம். அதில் அவன் ஃப்ரெண்டு ஹெல்ப் பண்ணி அவனை சிஎம் ஆக்குவாங்க. சிறகுகள்ன்ற இதில் நிற்பாங்கள்ல, அதில் சிஎம் சிஎம் ஆகிறனா சிஎம்னா ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு சிஎம், ஒரு அரசன். ஓகேங்களா? இப்போ கோ படத்தில் அவன் என்ன ஆகும்னு நினைக்கிறான்? ஒரு சிஎம் ஆகும்னு நினைக்கிறான். சிஎம்னா ஒரு அரசன் ரேஞ்சு. ஓகேங்களா? அப்போ கோனா அரசன். தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், ஆல்ரெடி கோனா எல்லாருக்கும் தெரியும், அரசன். தெரியவே இல்லை, எனக்கு படிக்கவே இல்லை அப்படின்னா இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கோ படத்தில் ஜீவா நடித்த படம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஃப்ரெண்டு இருப்பான், அவனே பாம்பு வச்சு வெடித்து அவனே எல்லாமே பிளான் பண்ணி அவன் அப்புறம் சிஎம் ஆவான். ஓகேங்களா? சிஎம் ஆகிறதுன்றது அரசன் ஆகிறதுன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சா சா அப்படின்னா சாவுடா, சாவுடான்னு சொல்கிறோம்ல, செத்து போதல், செத்துப்போ அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, சானா சாவுதல், இறத்தல். ஓகேங்களா? ஆப்ஷன் எப்படி வேணாலும் கேட்கலாம். சா அப்படின்னா செத்து போகிறது, இறக்கிறது, சாவுன்னு அர்த்தம். சானா சாவு. சி சி அப்படின்னா சி போடா, சி போடா, ஒருத்தனை இகழ்ந்து சொல்கிறான்ல, சி போடா அப்படின்ட்டு இகழ்ந்து சொல்கிறோம்ல, சி அப்படின்னா இகழ்ச்சி.
சி அப்படின்னா இகழ்ச்சி. ஓகேங்களா? சே சே அப்படின்னா சேனா சேகுவாரம் ஞாபகம் வச்சுக்கிங்க. ஓகேங்களா? சேகுவாரா எப்படி எப்பேற்பட்ட மனிதன்? ஒரு உயர்ந்த மனிதன். ஓகேங்களா? சேனா சேகுவாரா இருக்கார்ல, சேகுவாரா நிறைய பேருக்கு தெரியலன்னா சேகுவாரா யாருன்னு சொல்லிட்டு யூடியூப்லேயோ இல்லை கூகுள்லையோ டைப் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? சேகுவாரோட ஒரு பிக்சர் பார்த்தீங்கன்னா இவர் தான் சேகுவாரான்னு தெரியும் உங்களுக்கு. நிறைய இடத்துல அவரோட ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? சே அப்படின்னா உயர்வுன்னு அர்த்தம். shortcut சொல்கிறேன். சேனா சேகுவாரா, சேகுவாரா யாருன்னா உயர்ந்த மனிதன். அதனால் சேனா உயர்வு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சோ சோ அப்படின்னா சோன்னு மழை பெய்யுது. மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது மதில் மேலே ஒரு பூனை இருக்குது. ஓகேவா? சோன்னு மழை பெய்யுது. மழை பெய்யும் போது மதில் மேலே ஒரு பூனை இருக்குது. சோனா மதில். சோன்னு ம மழை பெய்யுது, அப்போ மதில் மேலே ஒரு பூனை இருக்குது. ஓகேவா? சோனா மதில். தா தானா தாடான்னு சொல்லி கேட்குறோம்ல, குட்ரா குட்ரா தாடா, தானா கொடு. ஓகேங்களா? தீனா தெரியும் எல்லாருக்கும், தீனா நெருப்பு எல்லாருக்கும் தெரியும். தூ தூ அப்படின்னு துப்புறா. டேய் இந்த இடத்த துப்பாத, இந்த இடத்த தூய்மையாக வச்சுக்க. ஓகேவா? தூ அப்படின்னா தூய்மை, தூய்மைக்கு கால் வரும், தூய்மை. ஓகேங்களா? தூ தூணா துப்புறது தூய்மையாக வச்சுக்க அப்படின்னு அர்த்தம். இந்த தூக்கும் கால் வரும், இந்த தூக்கும் கால் வரும். ஓகேங்களா? துணைக்கால் வரும், தூய்மை. ஏன்னா இன்னொரு தூ இருக்குது, கால் இல்லாத, அதுக்காக சொல்கிறேன். தூ அப்படின்னா தூய்மை. தே, இந்த தே வேற, இந்த தே வேற. ஓகேங்களா? ஆனால் தேன்ற வருதுல, தேனா தெய்வம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த தெய்வத்துக்கு இந்த தே தான் வரும். ஆனால் இந்த தேக்கு தெய்வத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? தேனா தெய்வம், கடவுள். ஓகேங்களா? தேனா தெய்வம், கடவுள். தேனா ஆன்சர் வந்து கடவுள். தேனா தெய்வம் ஞாபகம் வச்சுக்கோங்க. டக்குன்னு ஆன்சர் கடவுள்னு அடிக்கணும். ஓகேங்களா? தை, தைனா தச்சு குர்ரா, தை தைத்தல், தச்சு குர்ரா, தைனா தைத்தல். நானா நா, உன் நா நாக்கை வச்சுட்டு சும்மா இரு அப்படின்னா நாவு. நானா நாவு. நீ, நீ அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு முன்னாடி ஒருத்தவனை நீ தாண்டா செஞ்ச அப்படின்னு சொல்கிறல. ஓகேவா? முன்னிலை ஒருமை. நீ அப்படின்னா முன்னிலை ஒருமை. முன்னிலை ஒருமை. ஒருமை பன்மை தெரியும்ல, ஒத்தால உக்காந்தா ஒருமை, நீங்கள் எல்லாமே சொல்லிட்டா பன்மை. ஓகேங்களா? நீ முன்னிலை ஒருமை. ஓகேவா? நே, நேனா நேசம்னு வச்சுக்க. நேசத்துக்கு இன்னொன்று எப்படி சொல்லலாம்? அன்புன்னு சொல்லலாம். நேனா அன்பு, நேனா அன்பு, நேனா நேசம். உன் மேலே நான் நேசம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? நேனா நேசம், அன்பு. நை, நைனா அவன் ஏடா நை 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 நைன்னு பேசிக்கிட்டே இருக்கான் அப்படின்ட்டு போயிட்டு இன்னொருத்தன்ட்ட சொல்கிறது. சீனா இகழ்ச்சி, நை சொல்கிறேன் இருங்க, மறந்து போச்சு எனக்கு. நை. நோ, நோ அப்படின்னா நோ. இப்போ இந்த ரெண்டு சுழி இருக்குல்ல, இந்த ரெண்டு சுழி, இந்த ரெண்டு சுழி, இந்த ஒரு சுழியாக ஹஸ்பண்டுன்னு வச்சுக்கோங்க, இந்த ஒரு சுழியாக ஒய்ஃபுன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? சரிங்களா? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ரெண்டு பேர் வாழ்கிறாங்க. அவங்களுக்கு வறுமை வரணும்னு நினைப்பாங்களா? நோ, கண்டிப்பாக நோ. ஓகேங்களா? நோ, நோனா வறுமை, வறுமை அவங்களுக்கு வேணாம் அப்படின்னு நினைப்பாங்க. நோனா வறுமை. ஓகேங்களா? பா அப்படின்னா பாடுறா, பாடுடா, பா. பானா பாடல், பாடுன்னு சொல்கிறோம். பானா பாடல். பூனா மலர், தெரியும் எல்லாருக்கும், பூனா மலர்னு தெரியும். பே, பே. ஓகேங்களா? பேனா மீனா வான், பேய் மாதிரி மழை பெஞ்சது. பேனா மேகம். ஓகேங்களா? பேனா வந்து மேகம். பேனா வந்து பேய் மாதிரி மழை பெய்யுது, எங்கேருந்து பெய்யும்? மேகத்துலேருந்து தான் பெய்யும். ஓகேங்களா? பேனா பேய் மாதிரி மழை பெய்யுது, எங்கேருந்து பெய்யும்? பேய் மாதிரி மேகத்துலேருந்து தான் மழை வரும். ஓகேங்களா? பேனா மேகம். பை, பையெல்லாம் யார் மாட்டிகிட்டு போவா? இளமையான பசங்க தான் மாட்டிகிட்டு போவாங்க. ஓகேங்களா? பைனா இளமை, பைனா இளமை. மானா மாமரம், இது எல்லாருக்கும் தெரியும். மானா மாப்பலா வாழை சொல்கிறோம்ல, மானா மாமரம். மீ, மீனா வான், மீனா வான். மீ, மீ வந்து மீன் இருக்குல்ல, மீன் எப்படி வரும்? வானத்துலேருந்து மழை பெஞ்சாதான் மீன் வரும். ஓகேவா? மீனா வான். மூ, மூணா மூப்பு, மூணா மூப்பு அப்படின்னு வச்சுக்கோங்க. மூப்புனா வயசானவங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, வயதானவர்கள், மூப்பு உடையவர்கள். மூணா மூப்பு. ஓகேங்களா? மே, மேனாலும் மேனாலும் அன்புன்னு நினைக்கிறேன். மே நேசம்னா நேனா அன்பு, மேனாலும் அன்பு, இந்த ரேஞ்சு தான், இதே மாதிரி தான் வரும். இதுவும் சொல்கிறேன் வச்சு. ஓகேங்களா? மே நை, இந்த நேனா அன்பான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? நேனா நேசம்னு வச்சுப்போம். ஓகேங்களா? நே நேசம்னா அன்பு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது இதையும் கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறேன். ஓகேங்களா? My, மைனா my யார் வைப்பா? அஞ்சலை வைப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் வந்து அஞ்சனம். ஓகேங்களா? அஞ்சனம்.
மைனா அஞ்சனம். மை யார் வைப்பா? அஞ்சலை வந்து மை வைப்பா. அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சலை, அந்த மை வச்சுக்கிங்களா? மை யார் வைப்பா? அஞ்சலை வைப்பான்னு வச்சுக்கிட்டு அஞ்சனம் ஆனா. ஓகேங்களா? அஞ்சனம். மோ, மோனா மோந்து பார்க்கறது, முகர்த்தல். மோனா மோந்து பார்க்கறது முகர்த்தல். சரியா? மோனா மோந்து பார்ப்பாங்கள, அந்த மோ, மோனா மோந்து பார்க்கறது முகர்த்தல். யா, யா என்னய்யா இவ்வளோ அகலமாக இருக்குது, என்னய்யா இவ்வளோ அகலமாக இருக்குது? யானா அகலம். ஓகேங்களா? யானா அகலம், யானா அகலம். என்னய்யா இவ்வளோ அகலமாக இருக்குது, என்னய்யா இவ்வளோ அகலமாக இருக்குன்னு சொல்கிறது அந்த யா. இல்லை அந்த யா வந்து இப்படி அகலமாக அப்படி பெருசாக போகுதுல, அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. யா அப்படின்னா அகலம், என்னய்யா அப்படின்னு அகலமாக சொல்கிறோம்ல, அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? வா, வானா வான் கூப்பிடுறது. சரிங்களா? வானா வருதல் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹா, வானா சாரி வானா புல். ஓ ஆஹா, இல்லை இல்லை இருங்க, இந்த வாவும் சொல்லிடுறேன். வானா வருதல் தான் நினைக்கிறேன். வானா வருதல். வி, வீன்னு இருக்குங்களே, வி. இது எப்படி கூட வச்சுன்னா வி வித்யாவுக்கு மலர் கொடுக்குற அப்படின்னு கூட வச்சுக்கிங்க. இல்லை வி அப்படின்னா வீரன் இறந்து விட்டான், அவன் இறந்ததுக்கு மலர் கொண்டு இது பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? வி வித்யானா சா சாதா வி வரும். இந்த வி வந்து வீரன், வீரனுக்கு வரும். எப்படி வேணாலும் ஞாபகம் வச்சுக்க, இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. வீணா வீரன் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. வீணா வித்யான்னு கூட வச்சுக்கோங்க. வித்யாவுக்கு மலர் கொடுக்குறீங்க, இல்லை வீரன் இறந்துட்டானா மலர் வைக்கிறீங்க. ஓகேங்களா? அடுத்தது வை. வை வை அப்படின்னா புல் இருக்குல்ல, ஆடு மாடு தின்ற புல் இருக்குல்ல, நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், புல் புல்லை கொண்டு வந்து வைடா, சரக்கு இருக்குல்ல, புல் வைனா புல், புல்லை கொண்டு வந்து வைடா, டக்குன்னு டைம் ஆச்சு, வைனா புல். ஓகேங்களா? வைனா புல், புல்லை கொண்டு வந்து வைடா. ஓகேங்களா? வவ் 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 வவ்னு என்ன பண்ணும், நாய் வந்து காலை கவ்விடும். ஓகேங்களா? வவ்வுனா கவர், காலை கவர் கவ்விடும். ஓகேங்களா? வவ்வுனா வவ்வுன்னு வந்து காலை கவ்விடும், கவர். ஏற்கனவே இங்கே சொன்ன நோ, நோனா வறுமை. ரெண்டு சுழி இருக்குது அப்படின்னா ஹஸ்பண்டு ஒய்ஃபு. ஓகேங்களா? ஹஸ்பண்ட் ஒய்ஃப் என்ன நினைப்பாங்க, வறுமை வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த நோ வந்து ஒரு சுழி நோ, இந்த நோ வந்து நோய். ஓகேங்களா? ஒருத்தர் வந்து நோய் வரக்கூடாதுன்னு நினைக்கிறார். சரிங்களா?
அதேமாதிரி சொன்னேன் இந்த தூ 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 பார்த்தோமே, தூணா வந்து தூய்மை, கால் வரும். தூணா தூய்மை, கால் போட்ட வர தூ, இங்கேயும் தூ கால் வரும், இங்கேயும் தூய்மைக்கும் கால் வரும். ஆனால் இந்த தூ அப்படின்னா ஒன்றுன்னு அர்த்தம். ஒன்றுனா சாப்பிடு, இந்த தூய்மைக்கு உண், இதில் கால் வராது. தூ சாப்பிட்டுட்டு துப்புறான், வெத்தலை போட்டு துப்புறான். சாப்பிட்டு நல்லா பிரியாணிலாம் நல்லா சாப்பிட்டு வெத்தலையை போட்டு துப்புறான். ஓகேங்களா? நையி வா மே நை நைன் இதுக்கு shortcut வந்து வாடா நை நைன்ட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தனை போயிட்டு புறம் அவனை பற்றி இழிவுன்னு நினைக்கிறேன், இகழ்ச்சி சொல்லிட்டான். நைனா இழிவுன்னு நினைக்கிறேன். மே மேனா அன்பு, மேகம் இளமை மாமரம் வான் மூப்பு வறுமை பாடல். நேனா அன்பு, நேனா நேசம், நேசம் அன்பு. மேனா வானா வருதல், வா அப்படின்னா வருதல், வா அப்படின்னா வருதல், வாடா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, வானா வருதல். ஓகேங்களா? மே நைன் நைன்னு சொல்லிகிட்டே இருக்கான்டா அவன், அவன் என்னடா அப்படி நைன் நைன் பேசிகிட்டே இருக்கான்னு போய் சொல்லுவோம். shortcut ஞாபகம் இருக்குது. நைனா வந்து இழிவா, இங்கே இகழ்ச்சின்னு போட்டிருக்கு, இழிவா என்னன்னு தெரில, அதை மட்டும் பார்த்துக்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க. ஓகேங்களா? நைனா வந்து ஒரு நிமிஷம், நைனாலும் இகழ்ச்சி, ச நைனா இழிவு, நைனா இழிவு. நை நைன்ட்டு இருக்கான்னு ஒருத்தன் அவனை பற்றி போய் பக்கத்துல இருக்கன்ட்டு இழிவாக பேசுகிற. ஓகேவா? நைனா இழிவு. ஓகேங்களா? வா அப்படின்னா வருதல்ல அழைத்தல், வா அப்படின்னா அழைத்தல், வா அப்படின்னா அழைத்தல், வாடா அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம்ல, அதான் வானா அழைத்தல். மேனாலும் அன்பு, ஓ மேல அதே மாதிரி வச்சுங்க. ஓகேங்களா? மேனாலும் அன்பு, நேனாலும் அன்பு, ரெண்டுத்துக்குமே அன்பு தான். நேனா நேசம்னு வச்சுக்கோங்க, மேனா உன் மேலே அன்பு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? திரும்பி ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா?
ஆ அப்படின்னா பசு, ஆவின் பால். shortcut நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஆனா பசு, ஆவுடைய பால். ஆ அப்படின்னா ஆவின் பால் அப்படின்னா ஆனா பசு, பசுவின் பால் தான் ஆவின் பால்னு கடையில் வச்சுருக்காங்க. அதனால ஆனா பசு. ஓகேங்களா? ஈ, ஈனா ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்னா அந்த பொண்ணை பார்த்து ஏதோ ஒன்று கேட்குதுன்னா ஈன்னு பல்ல அடிச்சுட்டு போய் கொடுக்கறது. ஈனா கொடு. ஊ அப்படின்னா நாக்கில் எச்சி ஊறும். சரிங்களா? எதை பார்த்தா? கறியை பார்த்தா. கறிக்கு இன்னொரு பேர் என்ன? இறைச்சி. ஊனா ஊறுறது, எச்சி ஊறுறது. கறிக்கு இன்னொரு பேர் இறைச்சி. ஓகேங்களா? ஏ, ஏனா எய்கிறது. என்ன தெய்வம்? அம்பு எய்வோம். ஏனா எய்கிறது, என்ன எய்வோம்? அம்பு எய்வோம். ஐ, ஐ நம்ம தலைவர் வந்துட்டாரு. ஓகேவா? ஐனா தலைவன். ஓ மதகு நீர் தாங்கும் பலகை. ஓகேங்களா? ஓ பலகை தாங்குமா அப்படின்ற மாதிரி. ஓ இந்த பலகை தாங்குமா? மதகு நீர் தாங்கும் பலகை. கா, கானா கா சோலை, கா சோலைன்னு ஞாபகம் வச்சுங்க. கா கானா சோலை, கா சோலை அப்படின்னு சேர்த்து ஞாபகம் வச்சுங்க. காசோலைன்னா பேங்க்கில் கொண்டு போய் கொடுக்குறோம்ல, செக் கொடுக்குறோம்ல, காசோலை, அதுதான் கானா சோலை, கா சோலை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. கூனா கூமாப்பட்டி வச்சுங்க. கூமாப்பட்டி எங்கே இருக்குது? உலகத்தில் தான் இருக்குது. கூனா உலகம். கைனானது கை ஒழுக்கம். உன் கையை வந்து சுத்தமாக வச்சுக்கணும், யார்ட்டையும் கை நீட்டி லஞ்சம் வாங்கக்கூடாது, ஒழுக்கமாக இருக்கணும். ஓகேவா? கைனா ஒழுக்கம். கோ அப்படின்னா அரசன். கோ அரசனா அப்போலேருந்து படிச்சிருக்கோம் இல்லாட்டியும் சொன்னேன். படிக்காதவனுக்கு என்ன அப்படின்னா கோனா கோ படம், அதில் ஜீவா நடிச்சிருவாப்புல, அவன் ஃப்ரெண்டை வந்து சிஎம் ஆக்குவாப்புல. ஓகேவா? அப்போ கோ படத்தில் சிஎம் ஆகுறாரு. சிஎம் ஆகுறது என்ன? ஒரு அரசன் ஆகுறதுன்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. கோனா அரசன். சா அப்படின்னா சாவுடா, செத்து போதல், இறத்தல், இதுக்கு பேர் தான் வந்து சான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? சி சி போடா அப்படின்னு சொல்கிறோம்ல, சீனா இகழ்ச்சி. சே, சேனா உயர்வு. சேனா யாரு சொன்ன? சேனா சேகுவாரா. சேகுவாரா யாரு? உயர்ந்த மனிதர். சேனா உயர்வு. சோ, சோன்னு மழை பெய்யுது. அந்த டைமில் மதில் மேலே ஒரு பூனை இருக்குது. சரியா? மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது மழையில் நனையாமல் ஒதுங்கி ஒரு மதில் மேலே வந்து பூனை உட்காந்துருக்கு. மதில் எங்கே கட்டிருக்காங்க? ஒரு ஷெட்டு உள்ள அப்படி கட்டியிருக்காங்க. மழையில் நனையாமல் அந்த மதில் மேலே வந்து அந்த பூனை உட்காந்துருக்கு. சோனா மதில். தா, தாடா அப்படின்னு சொல்லி கேட்குறோம்ல, தானா கொடு. ஓகேங்களா? தீ, தீனா நெருப்பு, எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? தூ, தூன்னு சொல்லி ஒரு இடத்துல துப்ப போகிற தம்பி, இந்த இடத்த தூய்மையாக வச்சுக்கணும், துப்பக்கூடாது. சரியா? தூண் துப்ப போகிற அந்த இடத்த தூய்மையாக வச்சுக்கணும், துப்பக்கூடாது. தூணா தூய்மை. தே, தெய்வம் சொல்கிறோம்ல, அதுக்கு அந்த தே வரும். ஆனால் இந்த தேக்கு ஞாபகம் வச்சுங்க, தேனா தெய்வம். ஓகேங்களா? இல்லைன்னா தேனா தேங்காய் யாருக்கு உடைப்போம்? கடவுளுக்கு உடைப்போம். அப்படி கூட ஞாபகம் வச்சுங்க. தேங்காய்க்கு தே வரும்ல, தேனா தெய்வம்னு வச்சுக்கோங்க, கடவுள். இல்லைன்னா தேங்காய் யாருக்கு உடைப்போம்? கடவுளுக்கு உடைப்போம். தை, தைனா தைத்தல், தைக்கிறது. ஓகேங்களா? நானா நாக்கு, நா உன் நாவை அடக்கி பேசு, உன் நாவை அடக்கிக்க அப்படின்னா நானா நாக்கு. ஓகேங்களா? நீ, நீ அப்படின்னு சொல்கிறோம்ல, நீனா எனக்கு முன்னாடி நீ தாண்டா இருக்க, எனக்கு முன்னாடி முன்னிலை.
நீனா ஒருத்தனை மட்டும் தான் சொல்கிறேன், அதனால ஒருமை. நீனா முன்னிலை, முன்னாடி யார் இருக்காங்களோ அவனை ஒருமை. நீ தான், நீங்கன்னா நான் பன்மை. ஓகேங்களா? பன்மைனா எல்லாரும் நிறைய பேர் இருக்கிறது. நீனா ஒருமை, அதான் முன்னிலை ஒருமை. நே, நேனா அன்பு, உன் மேலே நான் நேசம் அதிகமாக வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் நேனா அன்பு. நை, இவன் என்னடா நை நைன்ட்டே இருக்கான்ட்டு இன்னொருத்தன்ட்ட போயிட்டு அவனை பற்றி இழிவாக பேசுறது. ஓகேங்களா? இவன் என்னடா நை நைன்ட்டே இருக்கான் அப்படின்ட்டு பக்கத்தில் இருக்கவன்ட்ட போயிட்டு அவனை பற்றி இழிவாக சொல்கிறது. ஓகேவா? நைனா இழிவு. நோ, நோனா வறுமை. ஏதோ ஒரு குடும்பம், இந்த நோக்கு ரெண்டு சுழி இருக்குங்களா, இது வந்து ஹஸ்பண்டுன்னு வச்சுங்க, இந்த ஒரு சுழி, இன்னொரு சுழி ஒய்ஃப்னு வச்சுங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வாழ்கிறாங்க, அவங்க வறுமையாக வாழணும்னு நினைப்பாங்களா? வறுமைக்கு நோ தானே சொல்லுவாங்க. நோ எதுக்கு? வறுமைக்கு நோ. ஓகேங்களா? பா பாடல், பாடுடா, பா பா பாடுடா. ஓகேங்களா? பானா பாடல். பூனா மலர், தெரியும் எல்லாருக்கும். பேனா மேகம். பே பேய் மாதிரி மழை பெய்யுது, மழை எங்கேருந்து வரும்? மேகத்துலேருந்து தான் வரும். பேனா பேய் மாதிரி மழை பெய்யுது, எங்கேருந்து வரும் மழை? மேகத்துலேருந்து வரும். பேனா மேகம். பை, பையெல்லாம் மாட்டிட்டு யார் போவா அந்த டைமில்? ஸ்கூல் போகிற டைம்லாம் இளமையான பசங்க தான், ஸ்கூல் பசங்க காலேஜ் பசங்க தான் பையன் மாட்டிட்டு சுற்றுவாங்க. வயசானவங்களும் எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் அந்த அளவுக்கு இல்லாமல் யார் பை பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு யார் இப்போ அதிகமாக பேக் எடுத்துகிட்டு போவான்னு கேட்டால் யாரை சொல்லுவா? ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க. அவங்களாம் யார்? இளமையான பசங்க. பையனா இளமை. ஓகேங்களா? மானா மாமரம். மீனா மீன்னு வச்சுக்கிங்க. மீனா மீன். மீன் எங்கே எப்படி வரும்? வான்லேருந்து மழை பெஞ்சாதான் மீன் வரும். அப்போ மீனா வான். ஓகேங்களா? மூணா மூப்பு. மூணா வயசானவங்க. ஓகேங்களா? மூணா மூக்குத்திலாம் யார் பெருசு பெருசாக போட்டிருப்பா அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கிங்க. மூ மூக்குத்தி யார் போ போட்டிருப்பா? மூப்பு உடையவங்க தான் போட்டிருப்பாங்க. மூ மூ மூணா மூப்பு. மே ஓ மேலே அன்பு அப்படின்னு வச்சுக்கோங்க. உன் மேலே அன்பு. மேனா அன்பு. மைனா மை யார் வைப்பா? அப்போ என்ன என்ன தேடி வந்த அஞ்சலை. அஞ்சலை, அஞ்சலை இல்லை அஞ்சனம். ஓகேங்களா? அஞ்சலைன்ற ஞாபகம் வச்சுக்கோங்க. அஞ்சலை கிடையாது, மைனா அஞ்சனம். ஓகேங்களா? மோ, மோனா மோந்து பார்க்கறது, முகர்தல். ஓகேங்களா? மோனா மோந்து பார்க்கறது, மோ மோந்து பாரு, முகர்தல்னு அர்த்தம். யா, யானா அகலம். என்ன யா இவ்வளோ அகலமாக இருக்குது அப்படின்னு வச்சிங்கன்னா, இல்லை யா அப்படின்னு அகலமாக சொல்கிறோம்ல, யா யானா அகலம். வா வா அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம்ல, வாடா போகலாம். வானா அழைத்தல், வா போகலாம், வானா அழைத்தல். வி, வீணா வீரர்கள் இறந்து விட்டார்கள், அவருக்கு போய் மலர் செலுத்துவோம் அப்படி. ஓகேங்களா? அப்படி இல்லையா வீணா வித்யா, வித்யா கொண்டு போய் மலர் கொடுக்குறீங்க. சரிங்களா? ஆனால் அந்த வி வேறு, இந்த வி வேறு. ஓகேங்களா? வீரர் கூட வச்சுக்கிங்க, வித்யான்னு கூட வச்சுக்கிங்க, எது உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ அதை வச்சுக்கிங்க. மலர் செலுத்துவோம். ஓகேங்களா? வை, என்னத்தை வைக்கணும்? புல்லை கொண்டு வந்து வைடா, டக்குன்னு சாப்பிட்டு போகிறதுக்கு. வை புல்.
வவ் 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 வவ்வுன்னு நாய் வந்து நம்ம காலை கடிச்சிடும், அப்படி வந்து கவ்விடும்ல, கவர். வவ்வுனா கவர். நோ, இந்த நோ முன்னாடியே சொல்லியிருந்தேன். நோனா வறுமை. இந்த ரெண்டு சுழி இருந்ததுன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. ஓகேவா? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு எப்படி இருக்கணும்? வறுமை இல்லாமல் இருக்கணும்னு நினைப்பாங்க. ஓகேங்களா? வறுமைக்கு நோ சொல்லுவாங்க. அப்போ இந்த நோனா வறுமை. இந்த நோ ஒரு சுழி இருக்குன்னா ஒரு மனுஷன் நமக்கு நோய் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். ஓகேவா? நோனா நோய். ஓகேங்களா? தூ தூ ஆள் நல்லா சாப்பிட்டுட்டு பாக்கு போட்டு துப்புறான். தூணா உண்ணு. ஓகேங்களா? தூணா உண்ணு, உண்ணுனா சாப்பிட்டுட்டு பாக்கு போட்டு துப்புறான். தூ. இந்த தூ வந்து சுழி வரும். தூணா தூய்மை. இந்த இடத்துல துப்பாதரா அப்படின்ட்டு. தூக்கு கால் வரும், தூய்மைக்கும் கால் வரும். அப்படி ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? இவ்வளோ தான் ஓர் எழுத்து ஒரு மொழிக்கான shortcut. இந்த நாற்பத்தி ரெண்டு இவ்வளோ தான் shortcut. சரிங்களா? Okay, thank you.